தடையாக இருந்தாலும் அது அது ஏற்படுத்தப்பட்ட தடையாக இருந்த விலக்கி அதற்கான நிலையை எட்ட உதவும் என்று இந்த நிகழ்ச்சி மூலமாக இங்கிருந்த ஆளுமைகள் எல்லாமே மெய்மையிலும் பொதுமையிலும் இருப்பவர்கள் அவர்கள் சொன்ன வார்த்தை அனைத்தும் பலிக்கும். எல்லோருடைய வேண்டுதலும் உங்களுக்காக. நன்றி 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 நன்றி.
ஐயா. 24 மணி நேரம் வெற்றிகரமாக கடந்து செல்லுகிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு, மகிழ்ச்சியா. 24வது மணி நேரத்தில் ஒரு சிறப்பு உரையாளர். ஆனா எனக்கு என்னன்னா, ஐயா அவர்கள் இன்று பேச முடியாத ஒரு சூழல், அந்த சூழல் வந்து எல்லாருக்கும் அமைவது. அந்த பேச முடியாத சூழலில் இருந்த போதும் இன்று மகரிஷி ஐயாவுடைய அவருடைய குரு 113வது ஜெயந்தி விழா நான் பேசியாக வேண்டும் என்ற உணர்வு. பேசுகிற போன்ற பொருள் என்னன்னா உலக அமைதி. அந்த உலக அமைதிக்காக பேசும்போது தனி மனித அமைதி சீர்குலைக்கும் பொழுது நான் எப்படி செயல்படுகிறேன் என்று இறையும் இயற்கையும் அவரை சோதனை செய்கிறதோ என்ற ஒரு இரண்டு விதமான மனநிலைகளை உறுதி நிலைப்பாடோடு ஐயா அவர்கள் முன்பே நேரம் கெடுத்து, கண்டிப்பாக அந்த நிலையில் இருந்தால் நானோ அல்லது வேறு யாரோ பேச ஒத்துக்கொள்ள மாட்டோம். ஏன்னா அது நான் ஐயாவுடைய அந்த அந்த வீரியம், அந்த பெருந்தன்மை தான் இந்த நிகழ்ச்சி எல்லாமே சிறக்க ஆசீர்வாதம் செய்கிறது. திருமிகு பா. மாதவன் அவர்கள், நிறுவனர், ரீஸ்பெக்ட் வாழ்வியல் திறன் பயிற்சி மையம். எத்தனையோ நபர்களுடைய வாழ்க்கையில திருப்பு முனையாக விடிவெள்ளியாக இருந்திருக்கிறார், இருந்து கொண்டிருக்கிறார். எத்தனையோ குடும்பங்கள் விளக்கேற்றி எரிந்து கொண்டிருக்கிறதா இவருடைய அந்த பயிற்சியும் அந்த வாழ்வியல் வழிகாட்டுதலும் தான். ஐயா, உங்களுடைய நேரத்திற்கு நன்றி. உலக அமைதி கூட நம்ம எல்லா பார்வையிலையும் பார்த்துட்டோம். ஆனா உளவியல் பார்வையில பார்த்தோமா? அந்த நிறைவு வரும்பொழுது இந்த உளவியல் சிந்தனையும் சேர்ந்து செயல்பாட்டு வடிவம் எல்லாம் சேர்ந்து ஒருமுகமாக ஒரு திட்டமாக வடிவமைக்கும் என்ற ஒரு நிலையில் ஐயா உலக அமைதிக்கான உளவியல் சிந்தனைகள் என்ற பொருளில் பேச திருமிகு பா. மாதவன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். ஐயா, இந்த நேரத்திற்கு சிறப்பு நன்றி. உங்களுடைய பொழிவு.
உலக அமைதிக்கான சாதனை தொடர் முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே முழக்கமிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது சிறந்த வணக்கம். இன்று மிக மிக முக்கியமான நாள். அருள் தந்தை தத்துவஞானி வேதாத்திரி மகரிஷி அவர்களின் 113வது அவதார திருநாள். அவருடைய ஒரு சிறு மேற்கோளும் அவர் அடிக்கடி குறிப்பிடும் ஒரு சிந்தனையை தொடங்கி இந்த அமர்வை நான் ஆரம்பிக்கிறேன். அருள் காப்பு, அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில் செய்யும் இடங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்தியாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் அமையுமாக. உலக மனித சமுதாயத்தில் நாம் எல்லோரும் உறுப்பினர்களே. நம் ஒவ்வொருவரிடத்திலும் வியத்தகு அமைப்பில் ஆறாவது அறிவின் சிறப்பான பண்பாடு ஓங்கி இருக்கிறது.
காலத்திற்கும் இடத்திற்கும் ஏற்ப சமுதாயம் விரிவடையும் போது இந்த விரிவு நம் மீது புதிய தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. குடும்பம், ஊர், நகரம், நாடு, கண்டம், உலகம் என்ற ஒவ்வொன்றும் மனித சமுதாயத்தின் வழி எல்லையே ஆனாலும் ஓர் எல்லைக்கு உட்பட்டவர்களுக்கு மற்றொரு எல்லைக்கு உட்பட்டவர்கள் ஒத்துழைத்தும் உதவியும் வாழ்ந்தால்தான் வாழ்வில் அமைதியும் இனிமையும் அமையும். ஒவ்வொரு தனி மனிதன் உள்ளத்திலும் உருவாகிற இந்த இனிமையும் அமைதியும் குடும்ப அமைதியாக மலர்ந்து உலக அமைதியாக மனம் வீச வேண்டும். இதுதான் உலக அமைதிக்கு வித்துவிடும். ஒரு பழைய பாடல் எனக்கு இங்கே நினைவுக்கு வருகிறது. அது பழைய, மிக மிக பழைய பாடல். மறைந்த பாடகர் சீர்காழி கோவிந்தராஜன் ஐயா பாடியது. உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும், அறிவும் அன்பும் கலந்திடவே நெறியில் மனிதன் வளர்ந்திடவே.
ஐயா ஐயா மன்னிக்கணும் ஐயா, மன்னிக்கணும் ஐயா, பேப்பர் கொஞ்சம் கீழே வச்சுக்கலாம் ஐயா. எனக்கு என்ன வருத்தம் என்ன இருக்குன்னா, இது வரைக்குமே நான் பார்த்த வரைக்கும் உரையில் குறிப்பெடுத்து பேச முடியாத ஒரு நபர், எந்த பொருளையும் எளிதில், எந்த மாதிரியான கடின பொருளை எல்லாம் கூட அந்த அப்படியே யதார்த்தமா பேசக்கூடிய நபர் ஐயா. அந்த பேப்பரை நீங்க கொஞ்சம் கீழே வச்சுக்கோங்க ஐயா. முகம் மறைக்கிறது. நன்றியா, நன்றி.
மீண்டும் பாடுகிறேன். உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்வில்லா நிலை வேண்டும், நிறைவே காணும் மனம் வேண்டும், இறைவா அதை நீ தர வேண்டும், அறிவும் அன்பும் கலந்திடவே நெறியில் மனிதன் வளர்ந்திடவே நேர்மை நெஞ்சில் நிறைந்திடவே உலகம் சமநிலை பெற வேண்டும், உயர்வு தாழ்விலா நிறை வேண்டும். இதுதான் அந்த பாடல். உலக அமைதி நிலவ மனிதரிடம் உயர்வு தாழ்வு நிலை இல்லாமை, எல்லோரிடம் நிறை காணும் குணம், அறிவும் அன்பும் கலந்த பண்பு உருவெடுக்க வேண்டும். தனி மனித அமைதி ஏற்பட்டாலே சமூக அமைதியும் உலக அமைதியும் எளிதாகும். தனி மனித அமைதி உருவாக குழப்பம் இல்லாத அமைதியான மனம் முதலில் தேவை. குழப்பமில்லா சூழல் கொண்ட மனிதர் எவருமே இல்லை இந்த உலகத்தில். குழப்பங்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் எல்லோருக்கும் உண்டு. குழம்பிய மனம் போர்களின் ஆரம்பம். அமைதியான மனம் ஆற்றல்களின் புதையல்.
யுனெஸ்கோவில் ஒரு முக வாசகம் ஒன்று இருக்கும். மனித உள்ளங்களில்தான் போர் தோன்றுவதனால் மனித உள்ளங்களில்தான் அமைதிக்கான அரண்களும் அமைக்கப்பட வேண்டும். மனித உள்ளங்களில்தான் போர் தோன்றுவதனால் மனித உள்ளங்களில்தான் அமைதிக்கான அரண்களும் அமைக்கப்பட வேண்டும். விஞ்ஞானி ஐன்ஸ்டீன் கூறுகிறார், படை கொண்டு அமைதியை ஏற்படுத்த முடியாது, நல்லுணர்வால் தான் அதனை பெற முடியும். உலக அமைதி என்பது அனைத்து நாடுகளின் மக்களிடையே சுதந்திரம், அமைதி மற்றும் மகிழ்ச்சியின் லட்சியமாகும். நமது அன்றாட செயல்களில் ஒழுங்கையும் அமைதியையும் நிதானத்தையும் கொண்டு வருவதற்கு தேவையற்றவைகள் ஒதுக்கப்பட வேண்டும். அதில் முதலில் பயம், இரண்டாவது கோபம், மூன்றாவது வெறுப்பு. இந்த மூன்றும் விளக்கப்பட வேண்டும். அமைதி கிட்டாமல் இருப்பதற்கு முதல் காரணம் பயம். உலக நாடு மக்களின் பாதுகாப்பு என்கின்ற போர்வையில் அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்து இராணுவ பலத்தை பெருக்குவதால் உலக அளவில் பயம் அதிகரித்து வருகிறது. உளவியல் முறைப்படி பயம் என்பது உடனடியாக உணரக்கூடிய ஆபத்து மற்றும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வேதியியல் மாற்றம், அவ்வளவு. பயத்தை உணரும் போது இதயம் வேகமாக துடிக்கும், சத்தமாக கத்துதல், உடலில் அதிகமான வேர்வை, வேகமான மூச்சு, கண்களில் கருவிழி விரியும். இவ்வளவும் பார்த்தீங்கன்னா பயத்தினால அமைகிறது. மன அமைதிக்கு பெரும் தீங்கு விளைவிக்கக்கூடியது முதலில் கோபம், பயம், அடுத்தது கோபம், மூன்றாவது வெறுப்பு. இவை நம்முடைய பேச்சிற்கும் உடலுக்கும் தீங்கு விளைவிக்கும் காரணம். அடுத்தது கோபம். தற்காத்து கொள்ள போட்டி என வருபவர்களை பயமுறுத்தி விரட்ட, நாம் எதிர்பார்த்தது நடக்கவில்லை என்றால் நமது வழிக்கு கொண்டு வர உதவும் ஒரு செயல், ஒரு நடவடிக்கை கோபம். கோபம் உணர்வு பூர்வமான நிலையில் அறிவு பூர்வமாக யோசிக்கும் திறனை வெகுவாக குறைத்து விடுகிறது. கோபத்தின் வேர் அடுத்தது வெறுப்பு. எதிர்பார்ப்பு அதிகமாகும் போது வெறுப்பு அதிகமாகும். ஆனால் நோய் எதிர்பார்த்தல் குறையுதல், தானியங்கி நரம்பு மண்டலம் பாதிப்படைதல், அடுத்தது முக்கியமாக வன்முறை போர்கள் உருவாவதல் எங்க நிகழ்கிறது? வெறுப்பினால் வழிவகுக்கிறது. சோ நாம் கலந்துரையாடும் போது பலதரப்பட்ட கருத்துக்கள் நமக்குள்ள உருவாகும். ஆனால் நான், அவர்கள் என்ற உறுதியான கருத்துக்களின் அடிப்படையில் நமக்கு வேறு சில கருத்துக்களும் ஊட்டம் பெற்று எனது விருப்பம் அவர்கள் விருப்பம் என்றாகி விடுகிறது. இந்த அடிப்படையில் தான் போர் மூண்டு விடுகிறது. என்னுடைய எதிரியை அழித்தால் எனக்கு வெற்றி கிடைத்துவிடும் என்று நாம் கருதுகிறோம். அதனால் தான் உலக அமைதி கெடுகிறது.
ஆக உலக அமைதிக்கு தனி மனித அமைதி வேண்டும். தனி மனித அமைதிக்கு எதிரியான பயம், கோபம், வெறுப்பு மறைய வேண்டும். மிக முக்கியமாக அடுத்தது குடும்ப அமைதி வேண்டும். நானே சிறந்தவன் என்ற எண்ணம் முதலில் அழிய வேண்டும். அர்த்தமற்ற பின் விளைவு அறியாத பேச்சுக்களை விட வேண்டும். 3, எந்த பிரச்சனையையும் நாசுக்காக கையாள வேண்டும். அந்த நாசுக்குத்தனம் நமக்கு மிக மிக முக்கியமானது தற்காலத்திய சூழலுக்கு. அடுத்து, சில நேரங்களில் சில சங்கடங்களை சந்தித்துதான் ஆக வேண்டும், சகித்துதான் ஆக வேண்டும். அடுத்து, நான் செய்வதுதான் சரி என்று எங்குமே வாதிடக்கூடாது. 6, உண்மையானவை எதுவென்று தெரியாமல் இங்கேயும் அங்கேயும் சொல்வதை தவிர்க்க வேண்டும். இதுவும் மிக மிக முக்கியமான ஒரு கருத்தாக நாம் மனதில் பதித்துக் கொள்ள வேண்டும். மற்றவரை விட நாம் உயர்த்தி என்று கர்வப்படக்கூடாது. தேவையில்லாத ஆசை வேண்டாம். 9, சம்பந்தம் இல்லாத விஷயத்தை சம்பந்தம் இல்லாதவரிடம் பேசக்கூடாது. எல்லா விஷயங்களையும் நம்பக்கூடாது. அற்ப விஷயங்களை பெரிதுபடுத்தக்கூடாது. மற்றவர் கருத்துக்கு மதிப்பு அளிக்க வேண்டும். 13வது, மற்றவருக்கு மிக மிக முக்கியமானது மரியாதை தர வேண்டும். அன்பு சொற்களை பேச பழக வேண்டும். அடக்கமுடன் பண்புடன் நடந்து கொள்ள முயல வேண்டும். 14, பிரச்சனைகளை கையாளும் பொழுது நாமே முதலில் மனம் திறந்து பேச வேண்டும். நீங்க தான் ஈகோ முட்டியுது, நீ பேசுறதா நான் பேசுறதா போதுதான் பிரச்சனைகள் ஆரம்பிச்சுதான் அமைதியே கெட்டு போகுது. பிறர் கூட்டத்தை பெரிதுபடுத்தாமல் பொறுத்து மறத்தல் அமைதிக்கு வழிவகுக்கும். இதுவும் மிக மிக முக்கியமான ஒரு கருத்து. அடுத்து, பிறர் கூறும் கடும் சொற்களுக்கு பதிலுக்கு பதில் கடும் சொற்களை நாம் சொல்லாமல் இருத்தல் அமைதி பிழைக்க வைக்க வழிவகுக்கும். பிறருடைய கருத்து சொல்லும்போது உடனே நமக்கு என்ன ரியாக்ஷன் பண்ணுவோம்? கடும் சொற்களை தான் விநியோகிப்போம். அந்த நேரத்தில் அமைதி காத்தல் மிக மிக நல்லது. மௌனம் காத்தல் மிக மிக நல்லது. அடுத்தது மிக முக்கியமானது, ஆணவம் எப்போதும் வேண்டாம். ஆணவம் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை ஒரு சிறு உயிரினிலிருந்து இன்றைக்கு வாழக்கூடிய மனிதன் வரைக்கும் உண்டு. அந்த ஆணவம் எதற்கென்று நாம் புரிந்து கொண்டால் அங்கு அடக்கம் வந்தால் அமைதி பிறக்கும், அமைதி பிறக்கும், உலக அமைதி நிலவும். அடுத்தது, நிர்வாகத்திற்கு அறிவுதான் முக்கியம், உணர்ச்சி இல்லை. அது குடும்பத்துக்காகட்டும், தனி மனிதனாகட்டும், சுற்றுப்புற சூழ்நிலைக்காகட்டும் அறிவுதான் அங்கு செயல்பட வேண்டும் என்று ஒழிய உணர்வு அல்ல.
அடுத்தது, வீட்டில் நிலவும் சக்தி குறைவை, பலவீனத்தை சகித்து கொண்டால் சிக்கல் வராது. ஒவ்வொரு வீட்டிலும் பிரச்சனைகள் இருக்கு, ஒரு ஒரு வீட்டிலும் ஒவ்வொரு இடத்திலும் பலவீனம் இருக்கு. அந்த பலவீனத்தை நாம் சகித்து கொள்ள வேண்டும். அதை வெளிச்சமாக்கி அமைதியை குலைக்கக்கூடிய எந்த ஒரு நிலையையும் நாம் உருவாக்குறதுக்கு காரணமாக கூடாது. அடுத்தது, சிறிய சிறிய சச்சரவுகள் எல்லார் வீட்டிலும் நடந்து கொண்டுதான் இருக்கும். அதை எப்பொழுதுமே பெரிதுபடுத்தாதீர்கள். ரொம்ப முக்கியமானது இது. அப்ப வாழ்க்கையின் எல்லா செயல்களும் எதை வச்சு நடக்கணும்னா இயற்கையையும் அறிவையும் இணைந்ததாகவே நடத்தி செல்ல வேண்டும். இது முக்கியமான ஒரு மனதில் பதித்துக் கொள்ள வேண்டிய ஒரு கருத்து. அப்ப ஒழுக்க பழக்கங்கள், நம்மளுடைய வேலை அறிவு, தொழில் அறிவு, இயற்கை பற்றிய தெளிவு இருந்தால்தான் தனியா மனிதனுடைய அமைதி கிடைக்கும், குடும்ப அமைதி நிலவும். அடுத்தது பணிவு, அன்பு, அக்கறை, இன்முகம், குறை கூறாதிருத்தல், முன்மாதிரியாக நடத்தல், விட்டு கொடுத்தல், தெளிவாக பேசுதல், பிறர் மனம் புண்படுத்தாதிருத்தல், பாராட்டு, ஆறுதல், இன்சொல் கூறுதல் போன்ற குணங்களை நாம் ஒவ்வொருவரும் வளர்த்து கொண்டால்தான் தனி மனித அமைதியும் குடும்ப அமைதியும் கண்டிப்பாக நமக்கு நிலவும். இறுதியாக உலக அமைதி பெற இரண்டு அமைதி வேண்டும். ஒன்று அக அமைதி. இதுதான் நான் மேற்சொன்ன கருத்துக்கள் அத்தனைக்கும் பொருந்தது. அக அமைதி. இரண்டாவது வெளி அமைதி. அக அமைதியை உருவாக்க தேவையான காரணிகளை பொறுத்து வெளி அமைதி அமையும். அது எங்கு? சமுதாயத்தில், நாடுகளில், உலகில் நிகழும் அமைதிக்கு இது வித்தாகும். அப்போ நம்ம கிட்ட எது இருக்கக்கூடாது? விரோதம், கிளர்ச்சி, இடையூறுகள், வன்முறை, கலவரம், சமத்துவமின்மை போன்ற நிகழ்வுகள் அற்ற சூழல் உருவானால்தான் வெளி அமைதி உருவாகும். அப்ப இது ரெண்டும் சேர்ந்தால்தான் ஒரு தனி மனித அமைதி, குடும்பம் அமைதி, இதை தாண்டி நான் சொன்ன ஊர், கண்டம், உலகம், பூமிக்கு அமைதி நிலவும். இப்ப வேத இலக்கியங்கள் இப்ப சொல்ல போற ஒரு கருத்து சொல்ல போற, அனைவரும் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இது உங்கள் மூலமாக இந்த உலகம் பரவட்டும், பரப்பட்டும். வேத இலக்கியங்கள் கூறுவன அமைதியை பற்றி. வானம் அமைதியாக இருக்கட்டும், பூமி அமைதியாக இருக்கட்டும், நீர் அமைதியாக இருக்கட்டும், மருத்துவ மூலிகைகள் அமைதியாக இருக்கட்டும், தாவரங்கள் அமைதியாக இருக்கட்டும், காற்று ஒரு நண்பனை போல மிகுந்த ஈடுபாடுடன் நமக்கு அமைதியை தரட்டும், சூரியன் நமக்கு இனிமையானதாக இருக்கட்டும், வானத்தில் நகரும் அனைத்து கிரகங்களும் நம் மீது அமைதியை பொழியட்டும்.
உலகம் சமநிலை பெற வேண்டும். மனித பிறப்பில் வேற்றுமை அறியா உணர்வு வேண்டும். ஆசை ஆய்ந்தறியும் அறிவு வேண்டும். அவசரத்தில் உதவும் மனம் வேண்டும். ஒழுக்கத்தில் ஓங்கிய நிலை வேண்டும். உதவும் குணத்தில் இரக்கம் வேண்டும். அன்பை தூவும் இதயம் இளமையாக வேண்டும். மனித குலத்தின் மதிப்பு உயர்த்தும் ஞானம் வேண்டும். வறுமை ஒழித்திட வளமை வேண்டும். எண்ணமும் செயலும் ஒத்த அதிர்வாய் பயணிக்க வேண்டும். போர்கள் மறந்து உறவுகளை இணைக்கும் ஈரம் வேண்டும். பொறாமை ஒழித்து பொறாமை போற்றிட வேண்டும். உலக அமைதிக்காக வாழ்த்தும் கைகள் உயர வேண்டும். அமைதி கொண்ட உலகம் சுழல மனித வடிவத்தை அனைவரும் நேசிக்க வேண்டும். நீங்கள் சற்றே கண்ணை திறந்து உங்கள் மூலமாக இந்த உலக அமைதி பரவட்டும், பரப்பட்டும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
சிறப்பு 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 ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. அந்த உளவியல் சிந்தனையோடு சேர்ந்து அந்த ஈர்க்கும் வித்தை, அந்த நாமெல்லாம் மனித காந்தமாக இருந்து அனைத்தையும் ஈர்க்க முடியும் என்ற நிலையில அந்த தனி மனித அமைதிக்கான சூத்திரங்கள் அழகாக உளவியல் சூத்திரங்களை வகுத்து கொடுத்திருக்கிறீர்கள். எந்த ஒரு ஆய்வுக்கும் உட்படுத்தாமலும் மனிதன் இதை உணர்ந்து செயல்பட்டால் மிக சிறப்பான ஒரு நிலையை அடையலாம் என்ற ஒரு நிலையில குழப்பம் கோபம் தவிர்த்து நீங்க சொன்ன அந்த கட்டளைகளாகவே நாங்கள் ஏற்றுக்கொண்டு அதை நாங்கள் வாழ்விலும் செயல்படுத்த வேண்டும், பிறருக்கும் சொல்லித்தர வேண்டும் என்ற நிலையில ஐயா அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கடினமான சூழலில் கூட இது மாதிரியான உரை வழங்க முடிகிறது, அந்த ஒரு செயல் ஊக்கமாக இருக்கிறது. அந்த தனி மனித வாழ்க்கைக்கான ஒரு பயிற்சி இந்த நேரத்திலேயே ஒரு பயிற்சியையும் செய்ய முடிகிறது என்றால் இந்த பயிற்சி தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தாலே இதுவே அதற்கான தடைகளை விலக்கி அந்த சமாதான பாதைக்கு வழிநடத்தி செல்லும். நன்றி ஐயா, நன்றி நன்றி. உங்களுடைய உரைக்காக பரம நடராஜன் ஐயா அவர்களுடைய கருத்து, அதைத் தொடர்ந்து இருவர் கருத்து வழங்கலாம். அதைத் தொடர்ந்து காளிச்சரண் ஐயா அவர்கள் ஞான ஆசிரியர் திருச்சியில் இருந்து உன்னுள் அமைதியே உலக அமைதி என்ற தலைப்பில பேச இருக்கிறாரு. பரம்பையா, உங்களுடைய கருத்து.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். ரொம்ப அமைதியான அழகான சிந்தனையை தூண்டுகின்ற செயல்பாடு மிக்க பேச்சாக நான் இதை கருதுகிறேன். ஒரு உளவியல் மூலமாகத்தான் உலகம் அமைதி பெறும், அதுதான் அடிப்படை என்ற தத்துவத்தை மிக மிக அழகாக சொன்னார். ஒரு எல்லைக்கு உட்பட்டவர்கள் மட்டுமன்றி பிற எல்லைக்கு உட்பட்டவர்களையும் நாம் ஒன்றிணைந்து மன அமைதியோடு செயல்பட்டால் இந்த உலகம் அமைதி பெறும். இது அடிப்படை. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம்?
எதுவாக இருக்கிறது, எங்கே உயர்வு தாழ்வு இருக்கிறது, தனிமனித அமைதி எங்கே உருவாக வேண்டும், எங்கே குழப்பம் நீங்க வேண்டும், துன்பங்கள் நீக்க வேண்டும் என்ற செய்தியெல்லாம் சொல்லி, இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கிறது? பயம் என்ற உணர்வு. அந்த பயத்தை எப்படி நீக்குவது? அதுதான் அமைதிக்கு உண்டான அடிப்படை தகுதியாக நம்மளை ஆட்டுவிக்கிறது, செயல்படாமல் ஆட்டுவிக்கிறது என்ற செய்தியை எல்லாம் சொன்னார். பயம், கோபம், வெறுப்பு இவையெல்லாம் மனித மனங்களில் இருந்து அகற்ற வேண்டும். அகற்றினால் தனி மனித அமைதி இதயத்தில் ஏற்படும். அந்த இதயத்தின் வழியாக பிறரோடு நாம் கலக்கின்ற அந்த அமைதித்தன்மை நமக்கு உள்ளார்த்தமாக வெளிப்படும் என்றதையெல்லாம் சொல்லி, எங்கு முக்கியமாக அமைதி நிலவ வேண்டுமோ அங்கு நிலவினால் எல்லா இடங்களிலும் ஒட்டுமொத்த அமைதி கிடைக்கும் என்பதை, குடும்ப அமைதிதான் அதற்கு அடிப்படை ஆதாரமாக இருக்கிறது என்பதை மிக அழகாக பிரச்சனைகளை கையாளுவதும், நாம் செய்வது சரி என்று வாதிடக்கூடாது, நம்முடைய உயர்வு, தேவையில்லாத ஆசை, சம்பந்தமில்லாத விஷயங்கள், மற்றவர்களுக்கு கருத்துக்களுக்கு மரியாதை, அடக்கம், அன்பு, இவையெல்லாம் தாண்டி ஈகோ என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆணவம் என்று சொல்லப்படுகிற சைவ சித்தாந்தத்தில் ஆணவ பற்றி நிறைய செய்திகள் இருக்கிறது. அந்த ஆணவத்தை நீக்கினால் இந்த மனித மனம் அமைதி பெறும். மனித மனம் அமைதி பெறுகின்ற பொழுது உலக அமைதி ஓங்கும் என்பதை மிக அழகாக அக அமைதியும் புற அமைதிக்கும் என்ன ஒற்றுமைகள் வேற்றுமை என்பதை மிக அழகாக தெளிவுபடுத்தினார்கள். இன்றைய நாள் அவருக்கு மிகச் சிறப்பான நாளாக கருதுகிறேன். காரணம், அவர் வேதாத்திரி மகரிஷி மிகுந்த பாசம் கொண்டவர், தன்னை குருவாக ஏற்றுக்கொண்டவர். இன்றைய சூழ்நிலையில், அவருக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இன்று 113வது அகவிதின வாழ்க்கை தினத்திலே வேதாத்தினுடைய தத்துவத்தை, அந்த உளவியலை மிக அழகாக நமக்கு தந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய அன்பான பாசமான வணக்கங்களை வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
மிக்க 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 மகிழ்ச்சி ஐயா, மிக்க மகிழ்ச்சி. இன்னும் ஒரு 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 ஆளுமையுடைய பின்னூட்டம் வாழ்த்து இருந்தால் அடுத்த உரையாளரிடம் அழைக்கலாம். பேச விருப்பப்படுபவர்கள் ஒரு அன்மியூட் பண்ணிட்டு ஐயாவோட கலந்துரையாடலாம். இங்க இருப்பவர்கள் ஒரு யதார்த்தமான ஒரு கலந்துரையாடலில் நாம் இருக்கலாம். ஒரு 2 நிமிடங்கள். வணக்கம் ஜின்னா ஷெரீப்தீன் ஐயா அவர்கள். ஐயா இணைப்பில் இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்த்து கருத்து தெரிவிக்கலாம் ஐயா. ஜின்னா ஐயா அன்மியூட் பண்ணிக்கலாம், அன்மியூட் பண்ணிக்கலாம். தேன்மொழி அம்மா கூட வந்திருக்கிறாங்க. நன்றி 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 நன்றி. ஜின்னா ஐயா அன்மியூட் பண்ண முடியுதுங்களா ஐயா? அன்மியூட் பண்ணிக்கலாம் ஐயா. கத்தாரிலிருந்து காப்பியக்கோ ஜின்னா ஷரீப்தீன் ஐயா அவர்கள் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து வந்து உரையாளர்களுடைய கருத்துக்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு ரசித்துக் கொண்டும் கருத்து வழங்கி கொண்டும் இருக்கிறார்.
சற்று வித்தியாசமான முறையிலே ஒரு அழகான சொற்பொழிவை கேட்க முடிந்தது. ஆழமான சொற்பொழிவு, எல்லோருக்கும் பயன் தரக்கூடியது. இவருடைய சொற்பொழிவு மற்றவரோடு சொற்பொழிவோடு ஒப்பு நோக்கும் பொழுது சற்று வேறுபட்டதாக இருந்ததை என்னால் அவதானிக்க முடிந்தது. இதற்கு அவர் செய்திருக்கின்ற ஆயத்தங்கள், நீங்கள் சொன்னீர்கள் ஆயத்தம் இல்லாமல் பேச வேண்டும் பேசுவார் என்று. ஆனால் இவர் ஆயத்தம் செய்து பேசியிருக்கிறார். எனவே ஆயத்தம் செய்து பேச வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு பொழிவு. எனவே ஐயா அவர்களின் இந்த பொழிவுக்கு நாங்கள் செவிமடுத்த எங்கள் சார்பாக அனைவரின் சார்பாகவும் நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை விட நான் வயதில் மூத்தவன் என்பதனால் நான் உங்களை வாழ்த்தலாம். என்னுடைய வாழ்த்துக்கள் என்றும் உண்டு. நன்றி.
நன்றி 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 ஐயா. மிக்க நன்றி ஐயா. 24 மணி நேரங்களை கடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்வில் அடுத்த உரையாளரை அழைக்க முற்படுகிறேன்.
அழித்தோர் உலகமெல்லாம் அமைதி கொள்வோமே.
வேறு ஏதேனும் பேச வாய்ப்பு இருக்கிறது, நேரம் இருக்கிறது, விருப்பப்பட்டால் ஒரு நிமிடம் எடுத்துக்கொள்ளலாம், அல்லது அடுத்த உரையாளரை அழைக்கும் நேரமாக நான் கருதுகிறேன். வணக்கம். ஓகே, இது அடுத்த உரையாளருக்கான ஒரு நேரம். மிகவும் ஒரு முக்கியமான ஒரு உரையாக அமைய போகிறது. உன்னுள் அமைதியே உலக அமைதி. ரொம்ப சிறப்பான ஒரு தலைப்பு. திருமிகு ஞா காளிச்சரண் அவர்கள் ஞான ஆசிரியராக இப்ப நம்ம பேசுறது எல்லாமே இரவு பகலாக மாணவர்களுக்கு வாழ்வியல் கல்வியை, சமூக நோக்கு கல்வியை, சமூக திறன் கல்வியை,